இந்த லீவ் விட்டாலும் விடுறாங்க, நம்மளுக்கு சமையல் கட்டிலே வேலை சரியாக போயிடுது. இந்த சண்டே மட்டும் ரெண்டு மூணு டிஃபன் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த ஹேமாக்கு வந்து சப்பாத்தி பிடிக்காது, ஓமாக்கு வந்து இட்லி பிடிக்காது. அதனால் மாற்றி மாற்றி எத்தனை டிஃபன் செய்யறதோ. காலையிலேருந்து பெண்டு நிமிர்ந்து போயிடுச்சு எனக்கு.
அம்மா அம்மா பசிக்குதுமா.
இருடி கொஞ்ச நேரம்.
காலையில இருந்து ஒரு இட்லி செய்யறதுக்காமா உங்களுக்கு இவ்வளோ நேரம்? பசிக்குதுமா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கம்மா.
அந்த பாக்ஸ் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போ.
போம்மா, நீங்களே எடுத்துக்கோங்கம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் கேம் விளையாடணும்.
ஒரு வேலை சொன்னால் மட்டும் யாரும் செய்யாதீங்க, அப்புறம் மட்டும் அர்ஜென்ட் செய்துட்டே இருங்க. போங்க, எடுத்துகிட்டு வரேன்.
ஏய் ஏமா, போ, நீ அந்த பக்கம் போய் உட்கார் போ. நான் அந்த ஃபேன் கீழ உட்காருவேன், நீ அந்த பக்கம் போ போ. அம்மா ஓமா என்ன தள்ளி விட்டுட்டா பாருமா. போடி உன் பேச்சு நான்கா போடி. மொத்த வாங்கிட்டியா? போ, நான் அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிறேன் போ.
லீவ் விட்டா உங்களை ரெண்டு பேரும் அலம்பல் தாங்க முடியாதே. இந்தாங்க சாப்பாடு, டிஃபன் எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்க.
எனக்கு பிடிச்ச இட்லி. ஹை, எனக்கு பிடிச்ச சப்பாத்தி. சூப்பர்மா சூப்பர்மா, கலக்குறீங்கம்மா.
சரி சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க, வந்து எனக்கு சாமான்லாம் கழுவி கொடுங்க.
போங்கம்மா, லீவ் நாளில் கூட வேலை வாங்குறீங்கம்மா.
ஏ ஓமா, மெதுவாக சாப்பிடு, தொண்டையில் போய் மாட்டிக்க போகுதே. நான் தான் அப்பயே சொன்னேன்ல மெதுவாக சாப்பிடு. பாரு இப்போ விக்கல் வருது பாரு, தண்ணி எடுத்து குடி.
சரி குடிச்சிட்டேம்மா.
ஆ சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் ஆகட்டும்.
ஏய் ஓமா, என்ன என் டிஃபன் பார்க்குற? என் உனக்கு வேணுமா? ஆஹா, எனக்கு வேணாம். சீ போ போ.
திரும்ப பாரு விக்கல் வந்துட்டே இருக்கு பாரு, தண்ணி எடுத்து குடி குடி குடி.
குடிச்சிட்டேம்மா.
மறுபடியும் பாரு, தண்ணி குடிச்சியா இல்லையா? நீ ஏமாத்திரியா சும்மா?
இல்லம்மா குடிச்சிட்டேம்மா.
சரி, மேலே பாரு, அப்புறம் கீழே பாரு, விக்கல் நின்றும்.
என்னடா அம்மா சொன்னது புது ட்ரிக்ஸாக இருக்கு. ஆ அப்படி செஞ்சிட்டம்மா, இப்போ பரவாயில்லம்மா, விக்கல் நின்றுச்சுமா. ஏ ஓமா, என்ன அடிச்சல உனக்கு அதுக்கு தான் விக்கல் வந்துட்டே இருக்கு, வேணும் உனக்கு. <laughs> என்னை பார்த்து சிரிச்சல்ல.
ஒரு ரெண்டு வாட்டி குதி, சரியாக போயிடும்.
அப்பயும் விக்கல் நிக்கவே இல்லம்மா.
இரு, பக்கத்து தெருவில் மருத்துவச்சி இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் கேட்டு வரேன் நான். யக்கா யக்கா யக்கா.
என்ன பெரிய பொண்ணு இப்படி கத்திட்டே இருக்க? வா வந்து உட்காரு வா.
அது இல்லைக்கா, இப்போ நான் உக்கார நிலமைலாம் இல்லை. இப்போ ஹோமாக்கு வந்து விக்கல் வந்துக்கிட்டே இருக்கு நிற்காம. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கக்கா. ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது கூட்டிகிட்டு போனாங்களா, இல்லை ஏதாவது பண்ணணுங்களா? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
அதுக்கே இப்படி கேப் விடாம பேசிட்டு இருக்க, கொஞ்சம் மூச்சு விடு.
அக்கா அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லைங்க்கா, சீக்கிரம் சொல்லுங்கக்கா. என்னக்கா நக்கல் பண்ணின்னு உக்காந்துருக்கீங்க நீங்கள்?
என்ன பண்ணலாம்? சரி ஒரு ரெண்டு வாட்டி வந்து நடக்க சொல்லு, சரியா போயிடும்.
சரிங்கக்கா, நான் போயிட்டு வரேங்க்கா.
எப்பா எப்பா எப்பா, புயல் மாதிரி வந்தால் புயல் மாதிரி ஓடி போயிடும்.
அவங்க சொன்னாங்க ஒரு ரெண்டு வாட்டி நடக்க சொன்னாங்க, சரியாக போயிடுமா.
நம்ம இப்பயாவது போய் ஹோமாவை பயன்படுத்தலாம், அப்பயாவது நிற்குதான்னு பார்க்கலாம். பே பே.
அடி பாவி, என்னை தள்ளி விட்டுட்டியேடி. பாத்தீங்களா, நான் பயப்படுறதுனால தான் ஏமா ஓமாக்கு விக்கல் நின்றுச்சு பார்த்தீங்களா? ஏமாவா கொக்கா. இந்த மாதிரி செய்யுங்கம்மானா ஏதோ வேலை இல்லாத ட்ரிக்ஸ் எல்லாம் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கீங்க.
இதுவும் வேணும் எனக்கு, இன்னமும் வேணும். உங்களுக்கெல்லாம் கொழுப்பு தாடி. உங்களுக்கோசம் இவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்க, உங்களுக்கெல்லாம் கொழுப்பு தான் என்னை பார்த்தா. சரி சரி, எப்படியோ ஒன்று விக்கல் நீண்டுச்சே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். இந்த மாதிரி விக்கல் வந்தால் நீங்கள் என்னென்ன க- பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஜஸ்ட் ஃபார் ஃபன். சிரிங்க எல்லாரும்.